SivaOvn உறவுகளுக்கு அன்பான வணக்கம். தினம் ஒரு செய்தி. 19/12/2025 மார்கழி 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய செய்தி: நம்பிக்கை என்னும் ஒளி நம் முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் நம் பின்னால் போய்விடும். நம்பிக்கையுடன் முன்னேறு, துணிவே உன் துணை. இன்று அமாவாசை, அனுமன் ஜெயந்தி, தேசிய மாவீரர்கள் தினம், தேசிய பின்தங்கியோர் தினம், தேசிய கடினமான மிட்டாய் தினம், கோவா விடுதலை தினம், தேசிய கதாநாயகர்கள் கதாநாயகிகள் தினம், இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் அவர்கள் பிறந்த தினம். இதுபோல வரலாற்று தகவல்களை தினம்தோறும் தெரிந்து கொள்ள SivaOvn சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.